என்னுடைய பெயர் கோகிலா. எனக்கு திருமணமாகி 3 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை எங்கள் வீட்டில் குழந்தை அழுகுரல் கேட்கவே இல்லை. நானும் என் கணவரும் மருத்துவமனைக்கு மருத்துவரிடம் ஆலோசனை கேட்கச் சென்றிருந்தோம். மருத்துவரோ எங்களை IVF முறையை மேற்கொள்ள ஆலோசனை வழங்கினார். ஆனால் எனது கணவனோ கூலித் தொழிலாளி. எங்களிடம் அவ்வளவு பணம் கிடையாது. எனவே என் கணவன் வெளிநாடு செல்ல முடிவு செய்தார். நானும் முதலில் மறுப்பு தெரிவிக்க, பிறகு எனக்கு ஆறுதல் கூறிவிட்டு வெளிநாடு செல்ல புறப்பட்டார். நாங்கள் இருவரும் வீட்டை விட்டு வந்து திருமணம் செய்து கொண்டதால் நானும் என் கணவனும் மட்டும் தனியாக வசித்து வந்தோம். அக்கம் பக்கத்திலும் எங்களுடன் நன்றாக பேசத் தொடங்கினார்கள். பக்கத்து வீட்டு பெண் கவிதா. எனது கணவன் ஊருக்கு சென்ற பிறகு கவிதாவை என்னுடன் உறங்க நான் கூப்பிட்டு கொள்வேன். கவிதா 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி. கவிதாவும் கவிதா அம்மா அப்பா என அனைவரும் என்னுடன் சகஜமாக பேசி பழக, நானும் அவர்களுடன் நன்றாக பேசி பழகி வந்தேன். ஒரு நாள் கவிதாவுடைய மாமாவிற்கு திருமணம் என்று கூறிவிட்டு கவிதாவும் கவிதாவுடைய அம்மாவும் ஊருக்கு சென்றனர். கவிதாவுடைய அப்பா துணி விற்கும் வியாபாரி. அவர் துணி விற்கச் சென்றால் 4-5 நாட்களுக்கு ஒரு முறைதான் வீட்டிற்கு வருவார். கவிதா வீட்டில் ஊருக்கு சென்று 2 நாட்கள் ஆன நிலையில் கவிதாவுடைய அப்பா மட்டும் தனது வியாபாரத்தை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தார். வீட்டில் அவர் மட்டும்தான் இருந்தார். நான் சாப்பாடுக்கு கஷ்டப்படுவாரோ என்ற எண்ணத்தில் அவரிடம் நான் சென்று இன்று இரவு உணவு என் வீட்டில் சாப்பிடுங்கள் கவிதா அப்பா என்று சொல்லிவிட்டு வந்தேன். அவர் வேண்டாம், நான் கடையில் சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று சொல்ல, பரவா இல்லை, நான் உங்களுக்கு சமைத்து தருகிறேன் என்று அவரிடம் கூறினேன். சரியென்று நான் சற்று கடை வரை சென்று வருகிறேன், நீங்கள் சமைத்து வையுங்கள், நான் வந்து சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். நானும் அவருக்காக சமைத்து பக்கத்தில் உள்ள வாழை மரத்தில் ஒரு இலையை வெட்டி அவருக்கு உணவு அளிக்க தயாராக இருந்தேன். அவரும் மதுபான கடைக்கு போய் சிறிது மதுவை அருந்திவிட்டு வந்தார். சாப்பாட்டை நான் தயாராக்கி வைத்துவிட்டு கவிதா அப்பாவை கூப்பிட்டு உட்காரச் சொன்னேன்.
அவரும் வந்து எனது வீட்டு திண்ணையில் அமர்ந்தார். ஏன் திண்ணையில் அமர்ந்து இருக்கிறீர்கள், வீட்டுக்குள் வந்து உட்காருங்கள் என்று அவரிடம் கூறினேன். அவரும் சற்று யோசித்து பின்பு வீட்டிற்குள் வந்து உட்கார்ந்தார். நான் அவரிடம் கை கழுவ தண்ணீரை சொம்பில் கொடுக்க அவர் சொம்பை பிடிப்பது போல் எனது கையை பிடித்தார். எனக்கு சற்று உணர்ச்சி ஏறியது. நான் எதுவும் கண்டு கொள்ளாதது போல் அவருக்கு உணவு பரிமாறச் செய்தேன். உணவு பரிமாறும் பொழுது எனது சேலை சற்று விலகி கீழே விழுந்தது. அவர் என்னை சற்று மாற்றத்துடன் பார்க்கத் தொடங்கினார். நானும் கூச்சத்தில் கிச்சன் உள்ளே சென்று நின்று கொண்டிருந்தேன். அவர் உணவு அருந்திவிட்டு நான் சாப்பிட்டு விட்டேன், ரொம்ப சுவையாக இருந்தது உணவு என்று சிறிது மாற்றத்துடன் பேசினார். சரியென்று நான் கூறிவிட்டு அங்கேயே நின்றிருந்தேன். பின்பு அவர் மெதுவாக கிச்சனுக்குள் வந்து நான் பாத்திரம் விளக்கிக் கொண்டிருந்தேன். எனது இடுப்பை பிடித்தார் பட்டென்று. எனக்கும் சற்று உணர்ச்சி பொங்க என்னை அறியாமல் சொக்கினேன். அதை அவரும் பயன்படுத்தி கொண்டார். இப்படியே 2-3 நாட்கள் சென்றனர். நானும் எனது கற்பை அவரிடம் பறிகொடுத்தேன். பின்பு என் கணவரிடமிருந்து கடுதாசி வர, நான் உன்னையே நினைத்து கொண்டிருக்கிறேன், எனக்கு உன்னுடைய ஞாபகமாகவே இருக்கிறது என அவர் ஆசையாக கூற என் கண்ணிலிருந்து கண்ணீர் மழையாய் பொழிந்தது. அப்படியே 7 நாட்கள் கழிந்து அதை நினைத்து நான் அழுது கொண்டே இருந்தேன். கவிதா வீட்டில் எல்லோரும் ஊருக்கு சென்று வந்துவிட்டார்கள். நான் யாரிடமும் பேசவில்லை. கவிதா என்னிடம் வந்து, என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி உட்கார்ந்து இருக்கிறீர்கள் கவிதா, ஏன் என்னிடம் சகஜமாக பேச மாட்டேங்கிறீர்கள் என கேட்டாள். நான் ஒன்றுமில்லை, எனக்கு உடல்நிலை சிறிது சரியில்லை என்று சொல்லிவிட்டு, நீ வீட்டிற்கு செல், நான் அப்புறம் வந்து உன்னை பார்க்கிறேன் என்று அவரை அனுப்பிவிட்டேன்.
2 நாட்கள் கழித்து எனக்கு சற்று மயக்கம் வர நான் கவிதாவுடைய அம்மாவை உதவிக்கு கூப்பிட்டேன். அவரும் என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். என்னை பரிசோதனை செய்த மருத்துவர், நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்கள் என கூறினார். கவிதாவுடைய அம்மா வெளியே நின்றதால் அவருக்கு இது தெரியாது. பின்பு நான் சிறிது அழுகையுடன் வெளியே வந்தேன். என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் அழுகிறீங்க என கவிதாவுடைய அம்மா கேட்க, ஒன்றும் இல்லை, சிறிது எனக்கு ஜுரம், அதனால் என்னால் நடக்க முடியவில்லை, அதனால்தான் என்று சொல்லிவிட்டு சமாளித்து வீட்டுக்கு சென்றோம். என்னுடைய இந்த நிலைக்கு காரணம் கவிதாவுடைய அப்பாதான். ஆனால் இதை நான் யாரிடமும் சொல்ல முடியாமல் என் மனதிற்குள்ளேயே வைத்து தவித்தேன். 3 ஆண்டுகள் கழித்து குழந்தையும் உருவாக என் மனம் ஒரு பக்கம் சந்தோஷப்பட, எனது கணவரிடம் இதை சொன்னால் என் கணவர் என்னை சந்தேகப்படுவார் என்று கவலையிலும் மறுபக்கம் என்னை நானே கண்டுகொள்ளாமல் மிகவும் மனவேதனையில் அமர்ந்திருக்க கவலையின் உச்சத்திற்கே சென்றேன். இதற்கு காரணம் கவிதாவுடைய அப்பாவும் என்னுடைய உணர்ச்சியும் தான் காரணம். மேலும் எனது கணவனுக்கும் துரோகம் செய்த பாவியானேன். பின்பு நான் மட்டும் மருத்துவமனைக்கு சென்று எனது கருவை நானே கலைத்து பெரிய பாவத்தை செய்தேன். இந்த பாவம் நான் எனது கணவனுக்கு செய்த துரோகம்.